بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டக்கூடிய வழிகாட்டுதலாகும். காரியங்கள் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இவைகள் அனைத்தும் வழிகேடுகளாகும். வழிகேடுகள் அனைத்தும் நரகத்துக்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹு தாலா நினைவுபடுத்துகிறார். அவர்களுடைய வரலாறு என்பது குர்ஆனிலே அதிகமான இடங்களில் பேசப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு பொறுமை மேற்கொண்டார்களோ அதே போல இந்த உம்மத்தின் மூலமாக, மக்களின் மூலமாக நபியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தொல்லைகளின் போது மூசா நபியை போல பொறுமை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே மகத்தான பயன்கள் இருக்கின்றன. ஆசிரியர்களுக்கும் கல்வியை கற்கக்கூடிய மாணவர்களுக்கும் மகத்தான வழிகாட்டுதல், படிப்பினைகள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே இருக்கிறது. இப்போது நாம் புதிய கல்வி ஆண்டினுடைய துவக்கத்திலே இருக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் பள்ளிக்கூடங்கள் திறக்க இருக்கின்றன. அல்லாஹு தாலா இந்த கல்வி ஆண்டை சிறந்த கல்வியாண்டாக ஆக்கி கொடுப்பானாக. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடங்களில் முதலாவது, ஒரு ஆசிரியர் மாணவர்களிடத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஆசிரியராக உள்ளவங்க மாணவர்களிடத்திலே காட்ட வேண்டிய பணிவு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. மாணவராக இருக்கக்கூடியவர் ஆசிரியரிடத்திலே காட்ட வேண்டிய பணிவு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே நமக்கு பாடமாக கிடைக்கிறது. இரண்டாவது, கல்வியை அல்லாஹுடன் நாம் இணைக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில மக்கள் கேள்வி கேட்டபோது, மக்களில் அறிந்தவர் யார் என்பதாக கேள்வி கேட்கப்பட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் தான் மக்களில் அறிந்தவர் என்பதாக கூறினார்கள். எனவே அல்லாஹு தாலா மிக மகத்தான உலுல் அஸ்ம், உறுதிமிக்க இறை தூதர்களில் ஒருவராக இருந்த போதும் அல்லாஹு தாலா இவ்வாறு கூறிய காரணத்தினால் அவர்களை தண்டித்தான். அதன் காரணமாக ஹிதர் அல்லது ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கல்வியை கற்குமாறு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான்.
எவ்வளவுதான் மனிதன் கல்வியில் அறிந்த நிலையை கண்டாலும் அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் ஒரு வரையறை செய்யப்பட்ட நிலையில்தான் இருக்கிறான். எனவே கல்வி தொடர்பாக அல்லாஹுக்கு முன்னால் வரையறை செய்யப்பட்ட நிலையில்தான் மனிதன் இருக்கின்றான். எப்போதுமே கல்வியை அல்லாஹுடன் இணைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். கல்வி என்பது ரிஸ்க், வாழ்வாதாரத்தை போலதான். அல்லாஹு தாலா எவ்வாறு வாழ்வாதாரத்தை சிலருக்கு அதிகமாகவும் சிலருக்கு குறைவாகவும் கொடுத்திருக்கின்றானோ அதே போல கல்வியை அல்லாஹு தாலா சிலர் முயற்சி செய்வதன் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹு தாலா கல்வியை கொடுக்கிறான். இன்னும் சிலருக்கு முயற்சியை செய்யாமல் அல்லாஹு தாலா கல்வியை அவன் புறத்திலிருந்து கொடுக்கின்றான். அவ்வாறு கொடுக்கப்பட்ட கல்வி வழங்கப்பட்ட மனிதர்தான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு கல்வியை கொடுத்திருந்தான். அவர்களிடமிருந்து கல்வியை கற்குமாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வழிகாட்டினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களில் நான் தான் கல்வி அறிந்தவர் என்பதாக கூறிய காரணத்தினால் அவர்களை தண்டிக்கும் விதமாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கல்வி கற்பதற்காக என்ன செய்தார்கள்? அவர்கள் பயணத்தை மேற்கொண்டார்கள். அதில் நிறைய பாடங்கள் நமக்கு இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்ட கல்வி பயணத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்களில் மிக முக்கியமான ஒரு பாடம்தான் அர்ப்பணிப்பு. அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்க கல்வி கற்பதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தை அர்ப்பணித்தார்கள். சமூகத்திற்கு நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நபியாக ஒரு முக்கியமான அந்தஸ்தில் இருந்தும் கூட அந்த அந்தஸ்தையும் துறந்து கல்வி கற்பதற்காக மிகப்பெரிய ஒரு பயணத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்டார்கள். இதே போல கல்வி கற்பதிலே ஒரு அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள், ஸ்டூடெண்ட் கல்வி கற்பதில் அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும். நிறைய நேரங்களை கல்வி கற்பதை நாம் செலவிடும் போது கல்வியில் சில கல்வியை நாம் என்ன செய்து கொள்ளலாம், தரமாக கற்றுக்கொள்ள முடியும். எனவே கல்வி கற்பதில் அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். அதிலும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை போதிப்பதில் அதிகமாக அர்ப்பணிப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதில் மிகவும் தேவையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். எனவே பெற்றோர்கள் பிள்ளைகள் நல்ல முறையில் கல்வியை கற்க வேண்டும் என்ற அடிப்படையில் பிள்ளைகளுக்காக பொறுமை மேற்கொள்ள வேண்டும். பொறுமையுடன் அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் போன்களை என்ன செய்ய வேண்டும், அதை கவனிக்க வேண்டும். எந்த முறையில் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள், கல்விக்காக பயன்படுத்துகிறார்களா, அதற்காக வேண்டி அவர்களை கண்காணிப்பதற்காக அவர்கள் அருகிலேயே சில நேரங்களை கொடுத்து அர்ப்பணிப்பு செய்வது, அவர்கள் பள்ளிக்கூட பாடங்களை எழுதுவதற்காக வேண்டி அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக அர்ப்பணிப்புகள் செய்வது, இவ்வாறு பெற்றோர்கள் பிள்ளைகள் கல்வி கற்பதற்காக அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்வி கற்பதிலே படிப்பதிலே பொறுமை தேவை. பொறுமையோடு இருந்தால்தான் நிறைய பாடங்களை இலகுவாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். பொறுமை என்பது கல்வி கற்பதில் மிக முக்கியமான குணமாக இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்லப்பட்டதை போல ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹிதர் என்று தமிழ்ல நம்ம சொல்லுவோம், ஹிதர் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே இவ்வாறு சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிவோடு கல்வி கற்பதற்காக வேண்டி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்ன போது இவ்வாறு சொன்னார்கள், இன்னக லன் தஸ்ததீஅ மஇய சப்ரா. மூசாவை நீங்க என்னோட நீங்க பொறுமையோடு பயணிக்க முடியாது, கல்வி கற்கக்கூடிய பயணத்தில் நீங்கள் பொறுமையோடு இருக்க முடியாது. வகைஃப தஸ்பிரு அலா மா லம் துஹித் பிஹி குப்ரா. நீங்க அறியாத விஷயத்தில், நீங்கள் அறியாத விஷயத்தை கற்றுக்கொள்வதில் எவ்வாறு நீங்க பொறுமையாக இருக்க முடியும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஹதிர் அவர்கள் கூறினார்கள். அப்ப இந்த வசனமாகிறது கல்வி கற்பதில் பொறுமையோடு இருப்பது அவசியம் என்பதை சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான அடுத்த ஒரு தகவல் தான் ஆசிரியருடன் பேண வேண்டிய ஒழுக்கம். ஆசிரியரிடத்திலே பேசும்போது, டீச்சர்கிட்ட உஸ்தாட்ட பேசும்போது ரொம்ப பணிவை மேற்கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்ததை போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பேசும்போது, ஹல் அத்தபிஉக அலா அன் துஅல்லிமனி மிம்மா உல்லிம்த ருஷ்தா, உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ள நேரான பாதையிலிருந்து எனக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக உங்களை நான் பின்பற்ற முடியுமா, நான் பின்பற்றலாமா என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிவோடு ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்டார்கள். எனவே ஒரு மாணவர், ஒரு ஸ்டூடெண்ட் ஆசிரியத்திலே பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும், பணிவோடு பேச வேண்டும். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடம், ஆசிரியராக உள்ளவர் மாணவரை கண்டிக்கும் போது மாணவரிடத்திலே நடந்து கொள்ளும் விதத்திலும் ஒரே அடியாக மாணவர்களை தண்டிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தண்டனையை கொடுத்து அவர்களை திருத்த முயற்சி செய்ய வேண்டும். எவ்வாறு ஹதிர் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறந்த போது, பொறுமை இழந்த போது அழகான முறையில கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அவர்களை பண்படுத்தினார்களோ அதே போல ஆசிரியர்கள் மாணவர்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமை இழந்த போது, அலம் அகுல் இன்னக லன் தஸ்ததீஅ மஇய சப்ரா, மூசாவே உங்கள்கிட்ட நான் சொல்லவில்லையா, நீங்க பொறுமையோடு இருக்க மாட்டீர்கள் என்று நான் சொல்லவில்லை என்பதாக முதல் தடவை தவறு செய்த போது ஹதிர் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். இரண்டாவது முறையாக தவறு செய்த போது மீண்டும் அதை விட கொஞ்சம் கடினமாக சுட்டி காட்டினார்கள். மூன்றாவது முறையாக தவறு செய்த போதுதான் ஹாதா ஃபிராகு பைனி வ பைனிக், இதுதான் உமக்கும் எனக்கும் இடையில் உண்டான பிரிவாகும், இதுக்கு மேல உங்களுக்கு நான் கல்வி கற்றுத்தர மாட்டேன் என்பதாக மூன்றாவது முறையாக தவறு செய்த போதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். இப்ப இந்த ஒரு வரலாறானது, இந்த ஒரு சம்பவமானது ஆசிரியர் மாணவர்களை தண்டிக்கும் விதத்தில், மாணவர்களை பண்படுத்தும் விதத்தில அவங்க ஒரு முறையை கையாள வேண்டும். ஒரேயடியாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மாணவர்களை திருத்த முயற்சி செய்ய வேண்டும். அதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவராக உள்ளவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா ஆசிரியர்கிட்ட என்ன செய்யணும்? அதுக்கான மன்னிப்பை தேட வேண்டும். காரணத்தை சொல்லி என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவங்கள்ட்ட தேட வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்ததை போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்த போது, பொறுமை இழந்த போது ஹதிர் அவர்கள் அவர்களை கண்டிக்கக்கூடிய சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், லா துஆஹிதுனி பிமா நசீது, நான் மறந்துவிட்ட விஷயத்துக்காக என்னை குற்றம் பிடித்து விடாதீர்கள். வலா துர்ஹிக்னி மின் அம்ரி உஸ்ரா, என்னுடைய காரியத்தில் கஷ்டத்தை எனக்கு கொடுத்துறாதீங்க என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்ககிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டாங்க. அதே போல நாம் ஒரு தவறு பண்ணிட்டோம், மாணவராக இருக்கக்கூடியவங்க ஒரு தவறு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா ஆசிரியர்கிட்ட என்ன செய்யணும், நான் தெரியாம பண்ணிட்டேன், இனிமே பண்ண மாட்டேன் என்று அவங்கள்ட்ட அந்த காரணத்தை தெரிவிக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வரலாற்றிலே கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான பாடங்களில் ஒன்றுதான், ஒரு மனிதன் மக்களுடன் பழகும் போது அழகான குணத்துடன் பழக வேண்டும், அழகான முறையில நற்குணத்தோடு பழக வேண்டும். மக்களுக்கு எது முடியுமோ அதை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆசிரியராக உள்ளவங்க மாணவர்களுடைய அவங்களுடைய அந்த கெப்பாசிட்டியை பார்த்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ஒர்க்கை கொடுக்க வேண்டும். ரொம்ப அதிகமான ஒர்க்கை கொடுப்பது கூடாது. அவர்களால் முடிந்த ஒர்க்கை நாம் கொடுக்க வேண்டும். ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க கூடாது. அவர்கள் மாணவர்கள் சடைவடைந்து படிப்பை விட்டு விலகி சென்று விடுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது. அதே போல் இந்த வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான மற்றொரு விஷயம்தான், பெற்றோர்கள் பிள்ளைகளை பண்படுத்துவதற்கு முன்பாக தங்களை பண்படுத்திக் கொள்ள வேண்டும். தங்களை பண்படுத்திக் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக பெற்றோர்கள் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த வரலாற்றிலே சொல்கின்ற போது, வக்கான அபூஹுமா சாலிஹா, இரண்டு அனாதைகளுடைய அந்த தந்தை பெற்றோர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். எனவே தன்னுடைய பிள்ளைகளை பண்படுத்தும் விஷயத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அவர்கள் படிப்பதற்கு இவங்க துணை புரியக்கூடிய விதத்துல இருக்க வேண்டும். பிள்ளைகளை படிக்க சொல்லிவிட்டு பிள்ளைகளுக்கு இடையூறு தரும் விதமாக டிவிகளை சவுண்ட் வைத்து பார்த்து கொண்டிருப்பது, பிள்ளைகளை படிக்க சொல்லிவிட்டு அதை கண்காணிக்காமல் விட்டு விடுவது, வேறு வேலைகளை ஈடுபடுறது, முன்மாதிரி இல்லாமல் நடந்து கொள்வது போன்ற செயல்களிலிருந்து பெற்றோர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல பிள்ளைகளை கல்வி கற்பதில் சிறந்தவர்களாக பிள்ளைகளை பண்படுத்தி வளர்ப்பது பெற்றோருடைய கடமையாகும். பெற்றோர்கள் பிள்ளைகளை பண்படுத்துவதற்கு முன்பாக தங்களை பண்படுத்திக் கொள்ள வேண்டும், முன்மாதிரிகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பிறகு பிள்ளைகளையும் பண்படுத்த வேண்டும். கல்வி கற்பதில் பண்படுத்த வேண்டும். நல்ல ஒழுக்கங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர்களை பெரியோர்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். கல்வி கற்கும் போது பொறுமையோடு கல்வி கற்க வேண்டும் என்ற பொறுமை, பண்பாடு, நல்லொழுக்கம், ஆசிரியர்களை மதிக்கும் நிலைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் டீச்சர்ஸ், ஆசிரியர்கள் தான் நமக்கு நல்ல விஷயங்களை என்ன செய்றாங்க, கற்றுத்தராங்க. அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. அவர்களுக்கு அதிகமான நன்றிகளை, அதிகமான நன்மைகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பானாக. அவர்கள் மூலமாக மாணவர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் நிறைய நன்மைகள் ஏற்படுகின்றன. எனவே பிள்ளைகளுக்கு இதை நாம கற்றுக் கொடுக்கணும். டீச்சர்ஸ்களை, ஆசிரியர்களை, உஸ்தாதுகளை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே கிடைக்கக்கூடிய பயன்களில், பாடங்களில் மிக முக்கியமான பாடம்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலை துளையிட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை துளையிட்டது. மன்னிக்கணும், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பயணிக்கும் போது ஹதிர் அவர்கள் என்ன செய்கிறார்கள், கப்பலை துளையிடுகிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு குறை என்பது நமக்கு ஒரு வெற்றியை பெற்றுத் தருவதற்கு காரணமாக அமைகிறது. கப்பலில் ஹதிர் அவர்கள் இட்ட அந்த துளையானது அபகரிக்கக்கூடிய அரசன் அந்த கப்பலை அபகரிப்பதிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது. அந்த சம்பவத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் போது, வகான வராஅஹு மலிகு யஅخுது குல்ல சஃபீனத்தின் கஸ்பா. கப்பல் பயணிக்கும் போது தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசன் அந்த இடத்தை கடக்கும் போது அந்த இடத்தில் கடக்கக்கூடிய கப்பலை எல்லாம் அபகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப ஓட்டையாக இருக்கின்ற போது அந்த குறையின் காரணமாக அந்த அரசன் அந்த கப்பலை அபகரிக்க மாட்டான். அப்ப சிறிய குறை என்பது வெற்றி பெறுவதற்கு காரணமாக அமைகிறது என்ற பாடத்தை கற்றுத்தருகிறது. எனவே குறையை கண்டு நாம் என்ன செய்யக்கூடாது, அதை ஒரு இழுக்காக, ஒரு நமக்கு ஒரு அவமானமாக கருதக்கூடாது. மாறாக குறை என்பது நமக்கு ஒரு வெற்றியை தருவதற்கு காரணமாக இருக்கிறது, அருளாக இருக்கிறது என்பதை இந்த வரலாறு நமக்கு கற்றுத்தருகிறது. அதே போல ஹதிர் அவர்கள் சிறுவனை கொன்ற சம்பவமானது அதுவும் ஒரு அருளாக நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. விருப்பமான ஒன்றை இழப்பது நமக்கு அருளாக இருக்கிறது என்பதை கற்றுத்தருகிறது. விருப்பமான ஒன்றை நாம இழக்கிறோம் சொன்னா அதுல ஒரு நன்மையை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதை இந்த சம்பவம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஃபஹஷீனா ஐ யுர்ஹிகஹுமா துக்யானா வ குஃப்ரா. இந்த சிறுவன் பெரியவனாக ஆகி அநியாயமும் இறை மறுப்பும் செய்யக்கூடியவனாக ஆகிவிடுவான் என்பதை நாம் பயந்தோம் என்ற காரணத்தினால் அந்த சிறுவனை நாம் கொன்றோம் என்பதாக ஹதீர் அவர்கள் அதற்கான கொன்றதற்கான காரணத்தை கூறினார்கள். இந்த சிறுவனை கொன்றதில் மூன்று ரஹ்மத்தான அருளான காரியங்கள் இருக்கிறது. ஒன்றாவது, அந்த சிறுவன் அவன் சிறு வயதிலே கொல்லப்பட்ட காரணத்தினால் அந்த சிறுவன் சொர்க்கத்தில் நுழைவதற்கு அது அவனுக்கு ஒரு அருளாக மாறிவிடுகிறது. ஏன்னா பாவமே இல்லாம சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டு விட்டது. இரண்டாவது, பெற்றோர்களுக்கு அது ஒரு அருளாக இருக்கிறது. இந்த சிறுவனை விட நன்மை செய்யக்கூடிய, பெற்றோருக்கு உபகாரம் செய்யக்கூடிய சிறுவனை அல்லாஹ் தஆலா அந்த பெற்றோருக்கு பகரமாக ஆக்கி கொடுத்தான். மூன்றாவது, அந்த சிறுவனை ஹதிர் அவர்கள் கொலை செய்தது சமூகத்திற்கு நன்மையாக அருளாக ஆனது. ஏனென்றால் அந்த சிறுவன் பெரியவனாக ஆகி அழிச்சாட்டியமும் மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய நிலையிலிருந்து மக்களுக்கு பாதுகாப்பை பெற்றுத் தரக்கூடிய ஒரு அருளாக இந்த கொலை சம்பவம் இருக்கிறது. அதே போல அனாதைக்கு சேர வேண்டிய அந்த சொத்தை பாதுகாத்தது என்பதும் அருளாக ஒரு பாடமாக இருக்கிறது. ஒரு நமக்கு கிடைக்க, எதற்கு ஒரு பாடமாக இருக்கிறது? நமக்கு கிடைக்கக்கூடிய நமக்கு தேவையான ஒரு ரிசுக் தாமதமாக கிடைப்பது அது முழுமையான பயனை பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருக்கிறது. அந்த அனாதைகளுடைய அந்த புதையலானது, அந்த சொத்தானது சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது அந்த சொத்து அவர்களுக்கு கிடைத்திருந்தால் அதன் மூலமாக முழு பயன் அவர்கள் பெற்றிருக்க மாட்டார்கள். அப்ப அந்த சொத்து அவங்களுக்கு கிடைக்காம இருக்கும் விதமாக அந்த சுவற்றை அவர்கள் ஏற்படுத்தி வைத்ததன் காரணமாக பிற்காலத்தில் பெரியவர்களாக ஆன போது அவங்களுக்கு அந்த சொத்து கிடைத்தது, அது அவங்களுக்கு பயனாக இருந்தது. இந்த ஒரு சம்பவம் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. நாம நினைக்கக்கூடிய நமக்கு வேண்டிய ஒரு ரிசுக், ஒரு அருள் கொடை, அது உடனே கிடைக்காமல் தாமதப்படுத்தப்படுவது நமக்கு அது அருளாக நன்மையாக இருக்கிறது. அதன் மூலமா நிறைய பயன்கள் நமக்கு கிடைக்கலாம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய இந்த பயானில் மிக முக்கியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இழப்பு ஏற்படுமையானால் அந்த இழப்பானது நமக்கு நன்மையாக இருக்கிறது.
எப்படி குழந்தையை ஹதிர் அவர்கள் கொலை செய்தார்களோ, எப்படி கப்பலில் ஓட்டை துளையை போட்டார்களோ, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது நமக்கு அருளாக இருக்கிறது. அந்த மாதிரியான சமயங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சிறந்ததை எனக்கு தருவான் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த சிறந்த நிலையை தரும்போது அல்லாஹ் கொடுத்த உபகாரங்களை நினைத்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுருக்கமாக இன்றைய பயானில் மாணவர்களுக்கான ஆசிரியர்களுக்கான வழிகாட்டுதல் சொல்லப்பட்டது. மாணவர்கள், ஆசிரியர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எவ்வாறு கல்வி பயணத்தில் நடந்து கொண்டார்களோ, எவ்வாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் கல்வி கற்பதில் அர்ப்பணிப்புகளை மேற்கொண்டார்களோ, அதே போல மாணவர்கள் கல்வி கற்பதில் அர்ப்பணிப்புகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கல்வி கற்பதில் மாணவர்களும் பெற்றோர்களும் பொறுமையோட பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல ஆசிரியர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல அழகான முறையில் மாணவர்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடியவர்களாக, மாணவர்களை உடனே தண்டித்து அவர்களை விரண்டோடச் செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை பண்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்க உதவி புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.